ஓகே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல்காஞ்சியின் மூலமாக நிறைய இதயங்களை நான் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன் என்பது மற்றொரு மகிழ்ச்சி. என்னால் சென்ற வாரம் பேசிய கலித்தொகை பாடலை கேட்ட ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட அறிஞர்கள், மாணவர்கள், அன்பு தோழர்கள் எனக்கு அலைபேசியின் மூலமாக நிறைய வாழ்த்துக்களையும் கருத்துக்களையும் எனக்கு சொன்னார்கள். மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த நூல்காஞ்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கலித்தொகையில் ஐம்பத்தி நாலாவது பாடல், கொல்லாமல் கொன்றானே என்ற அந்த பாடல் ரொம்ப எளிமையான கருத்துக்களை அந்த பாடல் நமக்கு சொல்கிறது. ஒரு தோழி தலைவி கூற்றாக இந்த பாடல் இருக்கிறது. பொதுவாகவே கலித்தொகையில வந்து தோழி கூற்று, தலைவி கூற்றெல்லாம் ரொம்ப எளிமையா இனிமையான செய்திகளை கொண்டதாக அமைந்துள்ளது. இந்த பாட்டின் மூலமாக ஒரு நல்ல கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இப்போது பாட்டிற்கு போவோம். கொடியவும் கோட்டவும் கொடியவும் கோட்டவும் நீர் இன்றி நிறம் பெற பொடி அழல் புறந்தாந்த பூவா பூம்பொலன் கோதை தொடி செறி யாப்பு அமை அறி முன்கை அணைத்தோளாய் அடி உரை அருளாமை ஒத்ததோ உனக் நினக்கு என்ன நரந்தரம் நாரும் இருங்கூந்தல் எஞ்சாம் நனி பற்றி அப்படின்னு ஒரு பாடல். ரொம்ப எளிமையான கொடிகளில் கிளைகளிலும் நீர் இல்லாமல் பூத்த பூ பொடி வைத்து தீயில் ஊதி செய்யப்பட்ட பூவாது பூ அப்படிங்கும். ஒரு கொல்லன் பற்றையில ஒரு கொல்லன் அந்த ஊதுகுழல்ல அந்த தீயை ஊதும் பொழுது அப்படி பொறி பொறியா போகும். பொன்னால் ஆன பூ, அந்த பூவுடன் கூடிய கூந்தல் அப்படிங்கும். வளையம் செறிந்து கட்டமைந்த தோல் மெத்தை போன்றதோ தோல் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பேசுவான். அது ரொம்ப என்ன சொல்லுவான்னா, கொடி மலரும் மரம் மலரும் நீர் இல்லையெனில் நிறம் வாரி வாடும். கொடி மலரும் மரத்துல வர மலரக்கூடிய மலரும் நீர் இல்லைன்னா எனில் நிறம் வாடும். ஆனால் பொடி உதி நெருப்பிட்ட செய்த பொன்மலரால் தலை பூவும் கொடி அமைந்த முன்கை வளைகள் அனைபோலும் மென்தோளும் உடையவளேங்குவான். ஒரு நீர் இருக்கக்கூடிய அந்த நீர் இல்லைன்னா எப்படி அந்த செடியும் மரத்துல வரக்கூடிய அந்த மலர் எப்படி வாடி விடுது, அதுபோல பொடி ஊதி நெருப்பிட்ட செய்த பொன் மலரால் தலை பூவுங்க. உன் தலையில அந்த பொன் மலரால் செய்யப்பட்ட அந்த தலை பூ இருக்குல்லவா, அது கொடி அமைந்து முன்கை வளையல்களும் அனைபோலும் மென் தோளும் உடையவளேன்னு சிறப்பா பேசுவா. அதுபோல பரா குறுகின் உயிர்த்தலும் உயிர்த்தனன் தொய்யல் இளமுலை இனிய கை தை வந்து தொய்யல் அம் தடக்கையின் வீழ்பிடி அளிக்கும் மையல் யானையின் மருட்டலும் மருட்டினல் அதனாலும் உன் அடியில் கிடப்பதற்கு இடங்கிடாமை நன்றே என்று நரந்த மலர் மணக்கும் கருங்கூந்தலை காற்றாய் பற்றி அதில் நெருங்க கட்டிய மாலையை விரலாலே அணிவித்து மெல்லியதாய் நுகர்ந்து பார்த்தான் அப்படிங்க. உன் தலையில சூடிருக்கக்கூடிய அந்த அந்த கருங்கூந்தல்ல அடர்த்தியாக இருந்த அந்த மலர்களுடைய வாசனையை என் விரலால் கோதி அந்த மெல்லிதாய் நுகர்ந்து பார்த்தான். நரம் மலர் போலும் என் விரல் கோத்து கைக்குள் கைபொத்தி நட்புடையன் செங்கன் மறைத்து கொல்லன் ஊது உலைபோல் மூச்சிட்டான் அப்படிங்க. எப்படி கொல்லன் வந்து அந்த ஊதுகுழல்ல அந்த தீய ஊதி கடைசியில மூச்சு வரானோ அதுபோல என் கருங்கூந்தலில் அந்த விரலை விட்டு கோதி அதை வெளியே எடுக்கும் பொழுது தலைவன் ஒரு பொறுமூச்சு விட்டான் தெரியுமா, அதுபோலங்கும். அதுபோல தொய்யல் வரைந்த இளம் மார்புகளை இனிதே வருடி திடமான கையில் விழுந்த பெண் யானைக்கு அருள் செய்து இன்பமளிக்கும் காதல் களிறு போல என்னை கொல்லாமல் கொன்றானே அப்படிங்குவான். உன் பார்வை எப்படி ரெண்டு யானையும் அந்த அன்பை பகிர்ந்திருக்குதோ அதுபோல உன் பார்வை நான் பார்க்கும் பொழுது அதை ஒரு நிமிடம் முழுமையாக உன் கண்ணுடைய பார்வை எதிர்நோக்க முடியாமல் நான் தலை குனிகிறேன். காதல் களிறு போல என்னை கொல்லாமல் கொன்றானே, அதனால் துன்பம் தொலைத்தேனோ தோழி, நீயும் நம் நகரில் மனம் நீங்காதவாறு கூறினால் நன்று, நம் மகள் கற்புடையாள் என்று உன் உண்மை உண்மை கூறி அறத்தோடு நின்றால் நீ இல்லா உலகில் நிலைபெறுவோம் தோழி என்று அவ தலைவி பேசுற மாதிரி, நீ இல்லாத இந்த உலகத்துல எனக்கு என்ன வேலை, எனக்கு எந்த வேலையும் இல்லை என்பதை நிலை பெறுமோ தோழி என்று கொல்லாமல் கொன்றானே இந்த தலைவன் என் பார்வையாலே அப்படின்னு சொல்லி தலைவி யதார்த்தமா பேசக்கூடிய அந்த பாட்டு. இதுல கடைசி ஒரு இடத்துல பேசும்போது சொல்லுவான், இவ்வாறு தோழி வேண்டுகிறாள். என்ன வேண்டுகிறாள்னா, என் துன்பத்தை போக்கினான் தோழி, நம் இல்லத்தில் திருமணம் செய்து கொள்ளாமல் அவன் சென்றுவிடக் கூடாது என்று அவனிடம் சொன்னால் நல்லது. இப்படி நீ சொல்ல வேண்டும் என்பதற்காக உன்னிடம் இதனை சொல்கிறேன், இப்படி சொல்ல வேண்டும் என தோழி தலைவிக்கு இன்னது செய்தால் என்று யாரிடமும் கொள்ளாமல் சொல்லாமல் நிலை நிலைப்பேரில்லாத இந்த உலகத்தில் நிலைப்பேருடைய என் திருமணத்திற்கு உதவுவாய் என்று இவ்வாறு கூறி தலைவி தோழியை வேண்டுகிறாள் அப்படிங்க. இதெல்லாம் போய் நீ சொல்லி அவனை மிக மிக விரைவாக வந்து என்னை மனைமுடித்து கொண்டு செல் என்று சொல்லுவான். பொதுவாக ஒரு இடத்துல ரொம்ப உண்மையான அந்த அன்பை எப்படி சொல்லுவான்னா, ஒரு பலா மரம் பழுத்த மேனிக்கு இருக்கும். அந்த பலா மரம் அப்படியே வெடிச்சு போய் ஒவ்வொரு சொலையா கீழே விழுகும். அந்த கீழே விழுகிற போது அது கீழே விழுந்த மண்ணுல விழுந்து யாருக்கும் பயன்படாம போகும். அதுபோல தலைவன் மேல வைத்திருக்கிற அந்த உண்மையான அந்த அன்பு அது காலம் கடந்து வரும் பொழுது அது நிலை கொள்ளாமல் போய்விடும் என்பதற்கு உதாரணத்தை சொல்லி, இப்படி ஒரு நல்ல காதலை, காதல் காவியத்தை கலித்தொகையில் கற்று கண் கற்றுண்டு என்னை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நல்லதை சிந்திப்போம், நல்லதை சொல்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.